ம்,
ஐயா இப்பதான் வெளியே போனாரு.
எங்க போயிருக்காரு?
அநேகமா வீட்டுக்கு தான் இருக்கணும். அவருடைய பையன் வந்து கூட்டிட்டு போனா.
பையனா?
ஆமாம்மா, அவங்க சம்சாரம் ஏதோ அர்ஜென்ட்டா கூப்பிட்டாங்கன்னு சொல்லி பையன் கையோட அழைச்சிட்டு போயிட்டான்.
சம்சாரமா?
ஆமாம்மா, இருபத்தி நாலு கோவிந்தா ஸ்ட்ரீட், எல்லைமன் காலனி தான் அவருடைய அட்ரஸ்.
చెప్పురా. గోవిందా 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 గో.
கோவிந்தா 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 கோவிந்தா.
வாங்க வாங்க சின்ன பாப்பு கொஞ்சம் கிட்றா.
என்ன பாவா?
My wife சின்ன பாப்பு, my son Bangaru Naidu, my daughter Ammulu. சின்ன பாப்பு, ఇది ఎవరు తెలుసా? Commissioner daughter.
வணக்கம்.
Scoundrel!
யார பார்த்து பார்த்துட்டு?
உன்ன பார்த்தாண்டா எந்திரிச்சு சொல்ல போ.
Stupid! You bloody cheat!
இது பாருமா, நீ கமிஷனர் பொண்ணா இருக்கலாம், ஆயிரம் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கலாம், அதுக்காக ஒரு ஆம்பளைய பொண்டாட்டி முன்னால மரியாதை இல்லாம எப்படி பேசுவ? I also know English. But Baba.
Yes, you are correct only, but
ஒரு அயோக்கியனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுக்கறேன்.
Baba, what nonsense she is talking?
yes, that is what I am not also. எனக்கு ஒண்ணும் புரியல.
என்ன மேன் புரியல? அன்னைக்கு ஸ்டேஷன்ல வச்சு தங்கச்சங்களை பிரசன்ட் பண்ணனே, அப்போ உடக்கா மாதிரி கழுத்தை நீட்டியே, அது புரியல? அதுக்கப்புறம் ஒரு நாள் ரோட்ல I love யூன்னு சொல்லி கண்ணடிச்சனே, அது உனக்கு புரியல? கிரைம் இன்ஸ்பெக்டர் ஆனதும் பிளவர் பொக்கே பிரசன்ட் பண்ணி கன்னத்துல முத்தம் கொடுத்தனே, அதுவும் உனக்கு புரியல?
இருங்க இருங்க, இப்ப கடைசி ஏதோ முத்தம் கொடுத்தா சொன்னீங்களே, அது மட்டும் தானே? வேற எதுவும் பலான தப்பு நடந்துடலையே?
வாய முடியா, நான் மாடர்ன் டைப் தான், ஆனா அந்த அளவுக்கு அத்துமீறி போறவில்ல. கல்யாணமாகி ரெண்டு புள்ள பெத்தாச்சு, இந்த அம்மா வேற கட்டுக்கொலையாம இருக்காங்க. பத்தாததுக்கு கமிஷனர் பொண்ணு வேற கேக்குதோ?
சின்ன பாப்பு, அவங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல இருந்து சமாச்சாரம் என்னன்னு உனக்கு புரியுதா?
தெளிவா புரியுது பாவா.
இப்ப நான் மட்டும் எல்லா உண்மைகளையும் அந்த பொண்ணு கிட்ட சொல்லேன்னு வை, எனக்கு மத்தியான சாப்பாடு வீட்டுல கிடையாது. களியோ கம்மஞ்சோரோ ஜெயில தான் போய் சாப்பிட வேண்டியிருக்கும்.
ஐயோ, எல்லா உண்மையை சொல்லிடுங்க பாவா.
Okay, thank you. இத பாருங்க, நீங்க கோவப்படுறதுல அர்த்தம் இருக்கு. நீங்க என்ன திட்டினது கூட நூத்துக்கு நூறு கரெக்ட். ஆனா உங்களை காதலிச்சு ஏமாத்துனது நான் இல்ல.
இத பாரு, நீ நாமம் போட்டதோட நிறுத்திக்க, எனக்கு நாமம் போடாத, புரியுதா?
என் குழந்தை மேல சத்தியமா என்ன மாதிரி உருவத்துல இன்னொருத்தர் இருக்கான். நீங்க அவங்ககிட்ட தான் ஏமாந்துருக்கீங்க. தலை சுத்துற மாதிரி இருக்குல்ல? ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அங்க உட்காருங்க. ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து என்ன நடந்ததுன்னு நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அவன் ஒரு பெரிய கிரிமினலா இருப்பான் போல இருக்கே.
பெரிய கிரிமினலா? விட்டா கடத்தல் பண்ண சோபராஜே மீறுவாங்க.
ம், ஓகே, நான் இப்பவே என் டாடி கிட்ட சொல்லி அவனை இமீடியட்டா அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன்.
இத பாருங்க, போலீஸ பத்தி உங்களுக்கு தெரியாதல்ல. கையும் களவுமா புடிச்சால் ஒழிய என்ன மாதிரி இன்னொரு ஆள் இருக்காங்கிறத டிபார்ட்மெண்ட் ஒத்துக்கவே ஒத்துக்காது.
கரெக்ட். அது மட்டும் இல்லாம என்னை ஏமாத்தின அயோக்கிய அவன், அவனை ஏன் கையாலே புடிச்சு உள்ள தள்ளினாதான் என் ஆத்திரம் தீரும்.
There you are.
இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு ஒரு டான்ஸ் ரிஹர்சல் இருக்கு. என்ன அங்க மீட் பண்றதா சொல்லிருக்கான். அப்ப அவனை கையோட புடிச்சிடுறேன்.
Just a minute. என் வீட்டுக்காரரு எவ்வளவு டேலண்டட்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் அவரே அவனை பிடிக்க போய் ரெண்டு மூணு வாட்டி ஃபெயிலியர் ஆயிட்டாரு. ஆஃப்டர் ஆல் நீங்க ஒரு லேடி, உங்களால என்ன பண்ண முடியும்? அதனால என் வீட்டுக்காரர ஹெல்ப்புக்கு கூட்டி போறதுதான் பெட்டர்.
உங்க ஹஸ்பண்டும் அவனும் ஒரே மாதிரி இருப்பான்னு நீங்களே சொல்றீங்களே, அப்ப இவரும் அங்க வந்தாருனா எனக்கு கன்ஃபியூஸ் ஆகாது?
ஆகும், ஆயிருக்கே.
Shut up. என் ஹஸ்பண்ட் உங்களோட இப்படியே வரப்போறது இல்ல, வேற ஒரு வேஷத்துல வரப்போறாரு.
சின்ன பாப்பு, ஏற்கனவே சிங்கு வேஷத்தினால பல குழப்பம் வந்ததே.
இப்ப சிங் வேஷம் இல்ல, வேற ஒரு வித்தியாசமான வேஷம்.
நான் உனக்கு மயக்க மாத்திரை போட்டு நீ குடிச்சிய? குடிக்கல, குடிச்ச மாதிரி நடிச்சேன். ஓஹோ, இத பார், இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ். நான் சில குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நீ மரியாதையா உன் வீட்டுக்குள்ளேயே மறைஞ்சிருக்கணும். இல்ல நான் ஒரிஜினல், நீ டூப்ளிகேட். நீ என்னமோ ஒரிஜினல் மாதிரி எல்லாத்தையும் கைது பண்ணுவாங்க. என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சியா? சொன்னாலும் சொல்லாட்டி நீ இழிச்சவாய் தான்டா. எது? ஏன் பேச மாட்டேன்? கையில துப்பாக்கி இருக்குல்ல. நீ மட்டும் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா அந்த துப்பாக்கி தூக்கி வீசிட்டு ஒண்டி கொண்டி வாடா பாக்கலாம். கிறுக்க மாதிரி உளறாத. தயவு செய்து நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. சின்ன வயசுல இருந்தே ஒரு நல்ல போலீஸ் ஆபீசர் ஆகணுங்கிறது என்னோட லட்சியம். ஆனா செய்யாத ஒரு தப்புக்காக ஜெயில் தண்டனை அனுபவிச்ச குற்றவாளிங்கிறதுனால எனக்கு அந்த போலீஸ் உத்தியோகம் கிடைக்கல. அதனாலதான் இத்தனை நாளா உன் இடத்துல உனக்கு பதிலா உட்காந்துட்டு பல குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ காசிநாத்துங்கிற ஒரு பெரிய கடத்தல்காரன் நான் யாரு என்னங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன போலீஸ் வேஷத்திலேயே அவனுக்காக கடத்தல் பண்ண சொன்னான். நான் முடியாதுன்னு மறுத்தப்போ உன்னை கொலை பண்ணிட்டு அந்த பழி என் மேல போட்டுருவேன்னு என்ன பிளாக்மெயில் பண்ணான். உன் உயிரை காப்பாத்துறதுக்காகவும் காசிநாத்தையும் அவனுடைய கூட்டாளிகளையும் கையும் களவுமா பிடிக்கிறதுக்காகவும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நான் காசிநாத்து கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாரம் அவகாசம் கொடு. அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட சரண்டர் ஆகிறேன்.
அருமையான கதை, அழகான கதை. எவனாவது கோயம்புத்தூர் ஜில்லால இருந்து அள்ளி முடிஞ்சிட்டு காதுல கடுக்கன் வச்சுட்டு வருவான் பாரு, அவன்கிட்ட போய் சொல்லு, அவன் நம்புவான். இத பாரு, ஒன் டூ த்ரீன்னு உனக்கு மூணு வரைக்கும் நான் டைம் தர்றேன். அதுக்குள்ள நீயே மரியாதையா என்கிட்ட சரண்டர் ஆனீன்னா உனக்காக கோர்ட்ல பரிந்துரை பண்ணி உன்னுடைய தண்டனையை மேக்சிமம் என்னால குறைக்க முடியும். அதர்வைஸ் என்னங்க கொஞ்சம் போலீஸ் கூப்பிடுங்களேன். கமிஷனர் பொண்ணுன்னா கொக்கா என்ன? Thank you madam, thank you
no, ரெண்டு பேருமே கிட்ட வராதீங்க, வந்தீங்க சுட்டுருவேன்.
மேடம். நான் ஒரிஜினல், இவன் தான் டூப்ளிகேட்.
அது எனக்கு தெரியும். ஆனா நீ ஒரு சோப்லாங்கி.
சோப்லாங்கியா
ஆமா, இவ்வளவு நேரம் இவர் பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு என்னமோ இவர் நல்லவருன்னு தான் தோணுது.
போச்சுடா.
நான் லவ் பண்ற ஆளு நிச்சயமா மோசமா இருக்க மாட்டாரு.
ஐயோ, காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, அது கரெக்டா தான் இருக்கு. இத பாருங்க மேடம், இவன் ஒரு பயங்கரமான ஜெகஜால கில்லாடி. உங்களை மயக்கிற மாதிரி ஏதோ கதை சொல்லிட்டான். தயவு செய்து இவனை நீங்க நம்பாதீங்க.
நோ மிஸ்டர் டூப்ளிகேட், உங்க ஒரிஜினல் பேர் என்ன?
சொல்றானே இல்ல, அவங்க தானே கேட்டாங்க. ராமு.
How sweet. Thank you mister Ramu.
அடடா,
நான் எப்ப உங்ககிட்ட என் மனசை பறி கொடுத்தேனோ நான் அப்பவே உங்க மனைவி ஆயிட்டேன். இனிமே நீங்க எப்படி சொல்றீங்களோ நான் அப்படியே கேட்பேன்.
இது சரியா வராது. நான் இப்பவே உங்க அப்பா கமிஷனர்ட்ட சொல்லி உங்க ரெண்டு பேருக்கு வத்தி வைக்கிறேன் இல்லையா பாரு.
No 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 no, shoot பண்ணிடுவேன். மிஸ்டர் ராமு, இப்ப என்ன பண்றது?
இவன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. இவன் அடிக்கடி இப்படி வெளியே சுத்திட்டு இருந்தானா ஒண்ணு போலீஸ் சந்தேகம் வரும், இல்ல காசிநாத்தோட ஆட்கள் இவனை கொலை பண்ணுவாங்க.
ஒண்ணு பண்ணுவோமா? இந்த ஆள் கை காலெல்லாம் கட்டி போட்டு இந்த ரூம்லயே பூட்டி வச்சிட்டு போயிடலாமா?
இல்ல இல்ல, அது சரியா வராது. இந்த ஆள் இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போலன்னா இந்த ஆள் சம்சாரம் போலீஸ்ல போய் ஏதாவது கசமுசன் உளறி வைப்பாங்க. <laughs> He is correct. ஒண்ணு பண்ணுவோம், இந்த ஆள் வேஷத்தை நான் போட்டுக்கிறேன். என் ட்ரெஸ்ல ஏதாவது ஒண்ணு இந்த ஆளுக்கு மாட்டி விட்டு இந்த ஆள் வீட்லயே கொண்டு போய் கையை காலை கட்டி அரெஸ்ட் பண்ணி வைப்போம். நீ நெருப்புடன் விளையாடுகிறாய். ஏய் சீ, வாய மூடுறா. இத பாரு, இந்த ஆள் சம்சார வாசல்லயே உட்கார்ந்து இருக்கு. அந்த பொம்பளை சரியான வாயாடி. பேசாம இரு. நான் அந்த பொம்பளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீ முன்னால இறங்கி போய் அந்த பொம்பளை ஏதாவது பேச்சு கொடுத்து என் பக்கத்துல வராம பாத்துக்கோ.
ஓகே,
இறங்கி வா.
கொஞ்சம் இருங்க, கை கொடுங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்க பாவா அந்த கிரிமினலை புடிச்சிட்டாரு.
எனக்கு தெரியும், என் ஹஸ்பண்ட் எப்பவுமே ரொம்ப டேலண்டட்.
ம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் உள்ள வரீங்களா?
பாவா
அவரும் உள்ளதான் வராரு. Come on come on.
என்ன?
நான் உங்க பாவாவை என்னமோ நினைச்சிருந்தேன், ஆனா ஃபைட் நான் ஃபைட், அப்படி ஒரு ஃபைட்.
I know it. இயற்கையிலேயே என் பாவா ரொம்ப முரட்டுத்தனமான கேரக்டர்.
என்னது, என் பாவா அவனை வாயை கட்டி கூட்டு போறாரு, அதுவும் என் பெட்ரூம்குள்ள கூட்டு போறாரு.
இருங்க இருங்க இருங்க, இதுல ஒரு விஷயம் இருக்கு.
என்ன?
இந்த கிரிமினலுக்கு பல பேரோட கனெக்ஷன் இருக்கு. இவனை இப்ப போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறோம்னு வச்சுக்கோங்க, மத்தவங்க எல்லாரும் தலைமறைவாயிடுவாங்க. அதனால அவங்க எல்லாத்தையும் பிடிக்கிற வரைக்கும் உங்க பாபா இவனை ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்க போறாரு.
டேய், ரெண்டு நாளைக்கு வாயை மூடிட்டு அமைதியா இரு. எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் உன்னை நான் ரிலீஸ் பண்றேன். அதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட சரண்டர் ஆகுறேன்.
ஒரு முக்கியமான விஷயம், நானும் உங்க பாபாவும் மத்தவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நீங்க இந்த ஆளு வாய் கட்ட அவுக்கவே கூடாது.
ஓகே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பாவா, என்ன பாவா வந்த வேகத்திலே போறீங்க? அதுவும் இந்த வேஷத்திலே போறீங்க?
இல்ல, இந்த வேஷம் கொஞ்சம் ராசியா இருக்கு, இதுலயே போய் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடுறேன்.
சரி, வந்தது வந்துட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சமானது ஒண்ணு சுட்டு வச்சிருக்கேன், ஒன்னே ஒண்ணு சாப்பிட்டு போங்களேன்.
கூட கமிஷனர் பொண்ணு நிக்குதுல்ல, அது கூட ப்ரமோஷன் கிடைக்கும்.
எதுக்கே கத்துற? ஐயோ, என்னையா சைட்ட அடிக்கிற? டேய், சீக்கிரம் சமையல் கட்டுக்கு போய் மிளகாத்தூள் எடுத்துட்டு வாடா. ஏயா, இத்தனை நாளா என் புருஷனை கஷ்டப்படுத்தின, அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து புட்டு வேற தின்னுட்டு போன, இன்னைக்கு சைட்ட அடிக்கிற. இந்த கண்ணு தானே அடிச்சது. வரட்டும், மிளகாத்தூள் வரட்டும், பாக்குறேன்.
இந்தாம்மா. ஏம்மா, டப்பா மாதிரியே இருக்குதே.
வாய் மூடு. இது உன் அப்பா இல்லடா, அப்பா மாதிரி இருக்கிற திருட.
சொல்லுமா. வேண்டாம். உன் பேர் என்னடா? என்ன ஸ்டூபிட். எங்க அம்மாவை சைட் அடிச்சேன். அந்த மாவை அப்படி கொஞ்சம் விடுமா. அம்மா, எனக்கு கொஞ்சம் தூக்கி விடுமா.
போடு போடு போடு, நல்லா போடு போடு.